நான் இனி இங்க தான் இருக்க போறேன்னு சொல்றேம்மா.
அவ இனி இங்கதான் இருக்க போறாளாம். உனக்கு அது கேக்குதா? கேக்குதா? கல்லு மாதிரி நிக்கா.
சரி மங்காத்த, வந்தது அதுவுமா பிள்ளைய நிப்பாட்டி இப்படிதான் கேட்டுட்டே இருக்கணுமா? நீ ஏன் இப்பதானே டூருக்கு போயிட்டு வந்திருக்கா, கொஞ்சம் ரெஸ்ட் எடு. பிள்ளையும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டு. அதுக்கப்புறம் பொறுமையா சாயங்காலம் காபி டீ எல்லாம் குடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொறுமையா பேசுவோம்.
உனக்கு ஏதாவது சாக்கு சொல்லிக்கிட்டு காப்பி டீ எல்லாம் குடிச்சிடணும். மூஞ்ச பாரு, கெட்டி கொடுத்து 2 வாரம் ஆச்சு, அதுக்குள்ள மூஞ்ச நீட்டிட்டு வந்து நிக்கியா. அவகிட்ட எதுக்குன்னு கேக்குறது துப்பு இல்லாத துப்பு கெட்ட பையன்.
ஏட்டி உன் மூஞ்ச பார்த்தா சொல்ல தோண மாட்டி. ஏட்டி உன் மூஞ்ச இருக்க போய் கண்ணாடியில பாரு. ச்சே, மங்குஸ்தான் மாதிரி இருக்கா. கொஞ்சம் சிரிச்சு எடுத்து பேசு பிள்ளைகிட்ட, இல்லைன்னா பாசமா பேசு. ஏன் மக்களே என்ன ஆச்சுன்னு சொல்லி பொறுமையா இருந்து பேசு. அப்பதானே அது எதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லும். வந்த உடனே எகிரிக்கிட்டு சவுட்டுக்கு நிக்கா.
உன்னை போல என்னால இருக்க முடியாது. என்னால எல்லாத்தையுமே டென்ஷனா தான் எடுக்க முடியும். சும்மா இருந்துகிட்டு இழிச்சாய் மாதிரி பல்ல காட்டிட்டு இருக்க சொல்றியோ?
ஆமா, இவ பல்ல காட்டிட்டாலும்.
ஏன் நான் பல்ல கட்டி பார்க்க முடியும்?
வாட்டி.
பாரு பல்ல எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சொல்லு.
சி.
என்ன திரும்பிட்டா? பாரு, என் பல்ல பார்க்க முடியாதுன்னு சொன்னால பாரு எப்படி இருக்கு, வெளு வெளுன்னு.
சி.
பாரு. அடிச்சிட்ட.
வாயமுட்டி.
என்ன அடிச்சிட்ட?
பின்னாடி பாட்டி என்ன ஏதுன்னு நான் என் பிள்ளைகிட்ட கேட்கேன்.
வந்து காதல் ஜோடிக்கு நடுவுல எல்லாம் சண்டை உண்டு பண்ணலட்டி நீ எல்லாம். அதுல சுடிதாரு.
பியாசி முடிக்கிற வரைக்கும் உன் வாய் திறக்கப்படாது. வாய் திறந்தேன்னு வச்சுக்க, இந்த திரிவுல அவ்வளவு பல்லையும் தனித்தனியா பியாத்தி எடுத்து விடுவேன்.
மொளவுல ஓட்டப்பல்லாவதுக்கா.
ஷோ.
அப்பா நீங்க கோவப்படாதீங்கப்பா அம்மாட்ட. அம்மா என்னப்பா தப்பு பண்ணாவ, பாவம்பா.
அப்போ அசிங்கம் சிங்கம் மாதிரி.
மக்களே என்னதான் பிரச்சனை மக்களே சொல்லு, என்னாச்சு? மருமகன் கூட சண்டை ஏதாவது போட்டியா?
ஆமாப்பா, சண்டை தான் போட்டேன்பா.
இதுக்கெல்லாம் யாராவது அழுவாவள மக்களே? டீ ஒரு மாதிரி சத்தம்லாம் போட்டுட்டு இருக்கக்கூடாது. வாயை மூடிட்டு இரு, போட்டி. கல்யாணம் ஆனா எல்லா மாப்பிள்ளை பொண்டாட்டி நடுவுல சண்டை வர மக்களே. சண்டை வந்தாதான் அது நல்லா சுவாரஸ்யமா போவோம். ஒண்ணும் கிடையாது, சரியா? ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா?
இல்லப்பா, இவங்க எப்படி மாறுவாங்கன்னு நினைக்கலப்பா.
ஏதோ மாறிட்டானா கடவுளே. இந்த கிரிக்கி நம்ம தலையிலே கட்டிடுவானா இங்கேயே?
மக்களே அப்படி பேசாத மக்களே, மருமகன் பாவம். நீ ஏதாவது தேவையில்லாததான் பேசியிருப்பா, மருமகன் ஏதாவது வார்த்தை விட்டுருப்பா, அவ்வளவுதான். இனி இப்ப என்னங்கிறது சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறியா? நீங்க வந்த உடனே அங்க வீட்டுல இருந்து அழுதுகிட்டு நிப்பாவ.
அழுதுகிட்டுலாம் நிப்பானோ? அழுதுட்டாலும் மரியாதை எல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது. அவன் என்ன பேசுவேன், மூடிட்டு திரும்ப. எட்டுனா மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கலையா? அவனுக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்?
சரி, நீ அழுதுட்டோன்னு நிக்காண்டா, போ போய் ரெஸ்ட் எடுன்னு. அப்பா வெளியே போய் பிள்ளைக்கு பிடிச்ச ஆட்டை பிரியாணி வாங்கிட்டு வரேன், நிம்மதியா இருந்து சாப்பிடு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு மக்களே. ரெஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு எல்லாம் சரியாயிரும், சரியா? நீ அப்பாட்ட ஒன்றும் சொல்லலைனாலும் பரவாயில்ல.
இப்ப அப்படி ஒண்ணும் இல்லப்பா.
ஆட்டரச்சி பிரியாணி.
அப்புறம் அவளை நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவ இந்த ரூம்ல படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நீ போ, இந்த ஹாலில் சோஃபால போய் படு.
இப்ப வேண்டாம், போய் அம்மாக்கு ரூம்.
மக்களே இப்போ வாரமும் தங்கச்சி கொடுத்துருக்கா, அவ ஃபுல்லா அங்கிருந்து படிச்சுட்டு இருக்கா மக்களே. இனி அவளை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இவ என்ன பெரிய இவளா மகாராணியா? இந்த ரூம்ல தான் கிடப்பாளா? நீ இந்த ரூம்ல படு மக்களே, அவ சோஃபால படுப்பா. என்னத்தை பார்த்து நீ கேட்டி முண்டாக்க, நீ போ. ரெண்டு டீயை போட்டு எனக்கு கொஞ்சம் பிள்ளை கொண்டு தந்துக்கிட்டு அந்த சோஃபால போய் கிடந்து கொஞ்ச நேரம் உறங்கு. நீ நல்லா ஊர் சுத்திட்டு வந்திருக்கல, வயசாயாச்சு.
எனக்கு அப்படியே கோவம் பொங்கிட்டு வருது.
டீ பொங்காண்டாம், டீ போடுறதுக்கு பால் பொங்குனா போதும், போ.
என்ன ஏன் அப்படியே இப்படி டம்மி பீஸ் ஆக்கா? மங்காத்தாக்கு இப்ப நேரம் சரியில்லை. உன் மோள்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டு அவளை இந்த வீட்டை விட்டு விரட்ட பாரு, இல்லைன்னா எனக்கு கிறுக்கு பிடிச்சிடும்.
மக்களே உங்க அம்மா போயிட்டா, இப்ப என்ன விஷயம் சொல்லு மக்களே, உனக்கு சொல்ல விருப்பம் இருக்கா?
பொண்டாட்டி மாப்பிள்ளைக்குள்ள இடையில போகக்கூடாதும்மா. ஆனா இவன் மட்டும் மெதுவா கேட்பான் என்ன தண்ணி.
அப்பா, நான் கொஞ்ச நேரத்துல இருக்கேன்ப்பா. இருந்துட்டு அதுக்கு பிறகு வேணாம் நான் சொல்றேன்.
மக்களே, இதெல்லாம் கவலைப்படக்கூடாது சரியா? இதுக்கெல்லாம் பொம்மையில எத்தனை நாள் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு என்னது எத்தனை அடி வாங்கிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி இருக்காவி அப்ப வீட்டுக்கு.
அடிச்சு விடு, அடிச்சு விடு. காசா பணமா நீ உருட்டு உருட்டு. சுடிதாரு நீ நல்லா உருட்டு.
நான் ஃபோன் பண்ணி வேணா மருமகன்ட்ட பேசட்டா?
விட்டா மருமகனு காலை கழுவி தண்ணியை குடிச்சிருவான். என்ன வரத்து வாரான்.
அப்பா, நீங்க யார்கிட்ட ஒன்றும் பேசாண்டாப்பா. நான் கொஞ்ச நேரத்துல இருக்கேன்ப்பா. இன்னைக்கு நான் அங்க போகல.
உனக்கு எத்தனை நாள் இங்க இருக்கணுமோ அத்தனை நாள் இங்கே இரு மக்களே. ஒன்றும் இல்லை, யாரும் ஒன்றும் அங்கே போகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டாவ. உனக்கு என்னைக்கு விருப்பமோ அன்னைக்கு போ, இல்லைன்னா மருமகன் வந்து உன்னை கூப்பிட்டதுக்கு பிறகு போ, சரியா? ஒன்றும் கவலைப்படக்கூடாது, அப்பா இருக்கேன் சரியா?
இருப்பான் இருப்பான், நல்லா இருப்பான்.
அப்பா, நான் என்ன பிரச்சனைன்னு உங்கள்ட்ட சொல்லலன்னு உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
வருத்தம் ஒன்றும் இல்லை மக்களே, இப்படிதான் இருக்கணும். மாப்பிள்ளை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது. உன் பொம்மையெல்லாம் நான் ஒரு சின்ன சண்டை தான் போட்டிருப்பேன், உடனே போய் ஐயோ அப்பாட்ட போய் சொல்லி கொடுத்துருவா. என்ன பிரச்சனை தெரியுமா நடக்கும்? அவளுக்கு பிரஷ் எடுத்து ஒரு நாள் தேய்ச்சி போட்டேன், அதுக்கு உடனே குடு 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 குடுன்னு ஓடிவிட்டா நைட்டி ஓடி நைட்டி ஓடி ஓடி அப்பாட்ட போய் சொல்லி நிக்கா. எப்பா எனக்கு பேஸ்ட் எடுத்து என் பிரஷ் எடுத்து தேய்ச்சி போட்டான், என்ன நினைப்பா அவ கேவலம் தானே. அப்புறம் ஒரு 10 பிரஷ் வாங்கி அவளுக்கு கையில கொடுத்து அனுப்பியிருந்து.
நான் என்ன என் பிரஸ் எடுத்து தேய்ச்சா, பாத்ரூம் பிரஸ் எல்லாம் எடுத்து தேய்ச்சா, அதுக்கெல்லாம் எங்க அப்பாட்ட ஓடி போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன், இப்படி ஒரு பைத்தியத்தை கட்டி வச்சிருக்கிறீங்களேன்னு. என்ன மாதிரி பொய் சொல்லியான்.
சரி அப்ப டீ போட்டாலும் போய் பார்த்துட்டு வாரேன்.
ஐயோ.
ஏன் முட்டை இப்பதான் ஓடுது? மக்களே இவ்வளவு நேரம் நின்று ஒட்டு கேட்டிருக்கா பாத்துக்க.
நான் பார்த்தேன்ப்பா, அம்மா இதுல நின்னதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
அவளுக்கு கோணம் ஒரு நாள் மாறாது பத்தியா மக்களே. எத்தனை அடி போட்டாலும் வந்து ஒட்டு கேட்கறதுல அவளுக்கு ஒரு சந்தோஷம். இப்பதான் ஆளு ஓடு டீ போடுறதுக்கு. சரி சரி, அளப்படாது, கண்ணீரை தொடச்சிக்கிட்டு இதுல உட்காரு சரியா? அப்ப டீ எல்லாம் எடுத்துட்டு வாரேன். ஃப்ரெஷ்ஷா வேணா ஃப்ரெஷ் ஆயிட்டு இரு மக்களே. இப்ப கதவை சாத்திட்டு போறேன் மக்களே.
இப்படி ஒரு நல்ல மாமனார் கிடைக்க நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கன்னு வெத்தல. நீ இப்படி என்ன கொடுமைப்படுத்தி இங்க அனுப்பி வைக்கிற. ஏன் வெத்தல இப்படி இருக்க? நீ நீதான் வேணும், நீதான் வேணும்னு இங்க சண்டை போட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீ என்னை எப்படி பார்த்திருக்கணும்? நீ என்கிட்ட சண்டையை போட்டு இப்படி என்ன அனுப்பி வச்சிருக்க. ரோட்டோடி அழுதுட்டு வந்திருக்கேன். இனி உன்னை தேடி நான் வரவே மாட்டேன் வெத்தல. நீ எனக்கு வேண்டாம். உமா, தங்கத்துக்கு விலைய பாத்தியாட்டி? எக்கா ஆமாக்க, காலையில தாங்க ஜுவல்லரி ஷாப்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்து போனுக்கு 10,200 ரூபாய் எங்க தங்கத்துக்கு வேலை. அதாவது சின்ன பொண்ணுகிட்ட ஒரு குழு கட்டிட்டு இருக்கோம்ல, அந்த குழுவை சீக்கிரம் முடிக்கணும். எத்தனை வருஷமா கட்டிட்டு இருக்கோம். அதை முடிச்சுக்கிட்டு அதனால அந்த ரூபாயை வாங்கிட்டு இன்னைக்கே போய் ஒரு ஜிமிக்கி தான் எடுத்துடணும். ஏம்மா பொம்பளை பிள்ளைய வேற வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
எக்க இருக்கிறதுக்கே முடியலக்க. இந்த காலை மடக்கிக்கிட்டு நான் தான் நாலு போ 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 வளர்ந்துட்டே போறேன் போலுக்கு.
உனக்கு அறிவு வளராது, ஆள் வளருது.
என்ன மூஞ்ச பேரு நாலு முடி.
என்ன பண்ணு, ஏதோ பஞ்சாயத்தான் 4 மணிக்கு. என்ன இல்வ போட்டு கொடுக்கா? ஏன் உனக்கு வேண்டாமா பைசா? எனக்கு ஒன்னும் இப்ப வேண்டாம்ப்பா.
என்ன பஞ்சாயத்து சொல்லுங்க.
சின்ன பொண்ணு வீட்டுல கஞ்சி குடிக்க கூட பைசா இல்ல சின்ன பொண்ணு.
கஞ்சி குடிக்க பைசா இல்லைன்னா சோறு பொங்கி தின்னுங்க.
சின்ன பொண்ணு.
என்னக்க சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, அந்த குழுவை தொடங்கி எத்தனை வருஷம் ஆச்சு சின்ன பொண்ணு. அதை முடிச்சிட்டு உள்ள பைசாயே தரப்படாத சின்ன பொண்ணு.
எக்க அந்த குழு 5 வருஷ குழுக்க இப்பந்தான் 3 வருஷம் முடிஞ்சிருக்கு. என்ன 2 வருஷம் இருக்குக்க. 2 வருஷம் முடிஞ்ச பிறகு தானே பைசா எடுக்க முடியும் அதுல இருந்து.
சின்ன பொண்ணு திடீர் முடிவுன்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிச்சிரும் சின்ன பொண்ணு அந்த குழுவை. பைசா எடுத்தவங்கள்ட்டெல்லாம் சீக்கிரம் வைக்க சொல்லி ஒரு ஒரு வாரத்துல முடிப்போம் சின்ன பொண்ணு.
எக்க எடுத்த கவத்தான்னு முடிக்க முடியாதுக்க.
அந்த குழுவுக்கு தலைவி நான் தான். ஆனா தலைவலி ஆகி போயிறங்க, கொன்னு புடுவாளுவ. அந்த குழுவிலேருந்து பைசா எடுத்தவளுவெல்லாம் என்ன கொன்னே புடுவாளுவக்கு.
சின்ன பொண்ணு, அர்ஜென்ட் சின்ன பொண்ணு, இவ்வளோ நாள் ஆச்சு நான் உன்கிட்ட கேட்டேனா, நீ எனக்கு கஷ்டத்தை புரிஞ்சுக்க சின்ன பொண்ணு. இந்த சாந்தி அக்கா சும்மா எல்லாம் கேட்க மாட்டேன். எனக்கு ஒரே கஷ்டம். என் மாப்பிள்ளை வேலைக்கு போய் 3 மாசம் ஆச்சு சின்ன பொண்ணு.
ஏங்க நீங்க சத்துணவுக்கு வேலைக்கு போவீங்களா? முட்டையாவது களவாண்டு வந்து தின்னுபிடுவீல?
ஆமா, இவ வந்து கண்டா களவாண்டுட்டு தின்னத. இவ தான் பறக்கி தந்தா முட்டைய.
ஏக்க, ஏன் இப்ப கோவப்படுறிய?
எக்க, குழு தொடங்க போறேன் சேருங்கன்னு சொன்னான். அடுத்த வார்த்தையே பேசாம உடனே சேர்ந்தனா? ஆ, இவ்வளவு நாள் ஆயிருக்கே, ஒரு நாள் அந்த குழுல இருந்து பைசா எடுத்துருப்படாட்டி. ஆ, இப்ப முடிச்சுக்கிட்டு பைசாயை தான்னா ஒரு மாதிரி நீட்டியா?
ஏக்கா, மொத்தம் 20 பேர் உள்ள குழுவுக்க எல்லாரும் என் தலையில ஏறி மிதிச்சு என்ன சாணி ஆக்கிடுவாளுவக்க. உங்களுக்கு தெரிய தானே செய்யும்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன் பைசாயை தா, நீ மிச்சம் 19 பேரை வச்சு குழுவை நடத்திக்க. எனக்கு தெரியாது, எனக்கு வேண்டாம்.
ஏக்க, வேணா ஒரு 1000 ரூபா தாரேங்க. நீங்க உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வீட்டில் வாங்கி போட்டு சமைச்சு தின்னுங்கக்க. ஏக்கா ப்ளீஸுக்கா, வேண்டாம், இந்த குழுவில் மட்டும் கை வைக்காங்கக்கா.
1000 ரூபாய் இங்க சின்ன பொண்ணு பத்தம், ரெண்டு அடுக்கு ஜிமிக்கி வாங்க.
எக்கு.
என்ன, அடுத்த சவுட்டு உனக்கு தான். பைசாயை முடிச்சு தருவியா மாட்டியா? இழுவ நாலு முடி.
ஆ, இப்படி ரெண்டு பேரும் அடி போட்டு மண்டைக்கிறறிய.
டி, அடுத்து உடைய போறது ஓ மண்டை தான். சின்ன பொண்ணு, நாலு முடிக்கு ஏதோ ரெண்டு அடுக்கு ஜிமிக்கி வாங்கணுமா? தங்கத்தை வேலை கூட்டிட்டு போவாம்ல, அதனால நீ குழுல பைசா கொடுத்தேன்னா அதை கொண்டு போய் வாங்குமா. ஆமாட்டி, அதுக்கு தான் கேட்கேன். குழுவை முடிச்சுதா.
ஆ, உங்களுக்கு ஜிமிக்கி வாங்கணும்னு சொல்லிட்டுலாம் குழுவெல்லாம் முடிக்க முடியாது.
தங்கத்தை விலைய பாத்தியாட்டி?
இப்போ விலை போனா போகுது. இப்போ என்ன, குழு 5 வருஷம் சொல்லிட்டு தெரிஞ்சு தானே சேர்ந்தியா?
தெரிஞ்சுதான் சேர்ந்தோம். இப்ப 3 வருஷம் கட்டியாச்சுல, பைசா என்ன எவ்வளவு கட்டியிருக்கானோ அதுக்கு வட்டி போட்டு கொண்டா. சின்ன பொண்ணு, நீ மொத்த குழுவுல உள்ள விலையும் கூட்டு. அந்த இடத்துல வச்சு நாலு முடி கேட்கட்டு, அது எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்லியாவன்னு பாப்போம். எனக்கு என்ன பயமா? நீ பணக்காரி, உனக்கு நகை சேர்க்கணும்னே இல்லை. எல்லாம் உன் மாமியாரும் உன் மாப்பிள்ளையும் சேர்ந்து நல்லா சேர்த்து வச்சிருப்பாவ. எங்களுக்கெல்லாம் அப்படியா? நாங்க செத்ததானே உண்டு.
ஆமா, கண்டாவ. நிறைய இடம் வாங்கி போட்டுருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன். அதுல ஒரு சென்ட்டை வித்துக்கிட்டு நகையை வாங்க வேண்டியது.
ஆமா கண்டா, எப்போ இவ்வளவு கண்ணெல்லாம் கொல்லி கண்ணு, இவ்வளவு கண்ணுல பட்டுட்டாலும். நீ ரெண்டு சொன்னது, நான் இடம் வாங்கினத நான் ஒண்ணும் சொல்லல. ஊரு ஃபுல்லா இருந்து கொட்டடிக்கணும், யாராவது சொல்லியிருப்பாவ.
மினி பஸ் டிரைவர்கிட்ட வரைக்கும் சொல்லியிருக்கிறியா, எனக்கு நிறைய சொத்து கிடக்குது.
அந்த முள்ளமணி தலையனா சொன்னான், அவனுக்கு இருக்கு.
என்னத்தை இருக்கட்டு, குழுவெல்லாம் இப்போ முடிக்க முடியாது, எனக்கு தெரியாது. இதுக்கு நீங்கள் ஃபோன்லேயே என்கிட்ட கேட்டிருக்கலாமே. அப்போவே முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டிலே அது இருந்திருப்பேன். இவ்வளோ தூரத்துக்கு நடந்து வந்திருக்கேன்.
சின்ன பொண்ணு, நெட்ட மாடு.
குட்டை ஆடு, குழுவெல்லாம் முடிக்க முடியாது.
எல்லாம் ஒன்னாலதான் டி இழுவ. நாலு முடி நிலுவ கிழுவன்னா கொன்னு விடுவேன். நான் அவள்கிட்ட மெதுவா சென்டிமெண்டா பேசி பைசா அழகா வாங்கிட்டு போயிருப்பேன். மூஞ்ச பாரு இழுவ, அழகா போட்டு கொடுத்துட்டாளே. நான் ஜிமிக்கி வாங்கி போட்டா இவளுக்கு எரிஞ்சிரும். உங்ககிட்ட பைசா இல்லைன்னு சொல்லாங்கன்னு யாருமே நம்ப மாட்டாவ. அதுவும் இல்லாம மழை அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் உங்க மாப்பிள்ளை ஒரு நாளும் வேலைக்கு லீவ் விடாம போறாரு. போ சொல்லிட்டா சொல்லிட்டா, கண்ணு வச்சுட்டா. இனி நாளையில இருந்து என் மாப்பிள்ளை வீட்டுல தானே கிடப்பான். ம்ம். போங்கடி போங்க. அந்த ஜிமிக்கியை நான் வாங்கி உங்க கண்ணு முன்னாடி போட்டுட்டு காதுல இப்படி ஆட்டிக்கிட்டே திரியறடா பாருங்கடி. பாத்ரூம்ல இருக்க நேரம் தான் போன் அடிக்கும்.
Hello.
Hello.
Hi girls. Hello.
Hello sir, நாங்க ICICI பேங்க்ல இருந்து பேசுறோம். உங்களுக்கு லோன் வேணுமா?
லோனா? லோன்னு சொல்லிட்டு லோலோன்னு அலைய விடுவீங்களே.
இல்ல சார், இல்ல இல்ல, நீங்க பேங்க்குக்கு வந்தா மட்டும் போதும். ஒரு சைன் போட்டா உங்க அக்கவுண்ட்ல எவ்வளவு ரூபாய் வேணுமோ போட்டு விட்டுருவோம்.
கடவுளே, எங்க அம்மா எங்க அப்பா கூட ஒரு பைசா தர மாட்டாங்க. நீங்க எப்படி என்ன நம்பி இவ்வளவு ரூபாய் தரீங்க? காதல் மன்னேன்னு எங்கேயும் கேள்விப்பட்டீங்களோ?
என்ன சார்?
இல்ல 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 இல்ல, அனிசி அம்மத்த மட்டும் யாரோ உங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காவ.
சார், உங்களுக்கு ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
ஆமா, ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஐடியா இருந்து, ஆனா ஒரு பயவுலயும் பைசா தர மாட்டேங்குது. நீங்க லோன் தந்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சார், நாங்க உங்களுக்கு லோன் தரோம் சார். ஆதார் கார்டை மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்க.
ஐயே, ஆதார் கார்டு எங்க அம்மாட்டெல்லாம் இருக்கு. சரி, நான் வாங்கிட்டு வரேன்னு. எங்க வரணும், எப்ப வரணும்?
சார், 10 பேருக்கு தான் சார் லோன் கொடுப்போம். நீங்க நியர்பை பிரான்ச்சுக்கு உடனே வந்துருங்க.
ஏ, 10 பேருக்கா? நான் ஓடி வரேன். என் ஃப்ரெண்டுக்கு லோன் வேணும், அவனையும் கூட்டிட்டு வரேன்.
Okay sir, okay. நீங்க கையில ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறமா உங்க பேங்க் பாஸ்புக் எடுத்துட்டு வந்துருங்க.
சரி சரி, என்ன நம்பி ஃபோன் பண்ணிருக்கீங்க. உங்க நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சங்கரி, சிவசங்கரி.
சங்கரியா, நல்லா இருக்கு.
Thank you sir.
சரி ஓகே, நான் இப்ப உடனே கிளம்பி வரேன்.
Okay sir, okay.
Hello, இன்னொன்னு. ஹலோ. ஐயே, போனை வச்சுட்டா போலுக்கு. அடுத்த ஆளுக்கு ஃபோன் பண்ண முன்னாடி திருப்பி நம்ம உடனே ஃபோன் பண்ணிடுவோம்.
நீங்கள் அழைக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். தயவு செய்து சிறிது நேரத்திற்கு பிறகு டயல் செய்யவும்.
கடவுளே, சண்டாளி என்கிட்ட பேசிட்டு இருந்த அடுத்து இவன்கிட்ட பேச போயிட்டா. கடவுளே, அடுத்து யார்ட்டையும் பேச முன்னாடி நம்ம ஓடிடுவோம். எம்மா, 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 உன் மீன் கடைக்கு தான் போயிட்டாலாமே. எம்மா.
யாமளே ஏலம் போட்டு கிடக்க.
நம்ம சட்டியும் பெட்டியும் உருட்டிட்டு அப்படியே கிடப்பியோ. எவ்வளவு சத்தம் போட்டாலும் ஒரு ஆன்சரே கிடையாது. இதே இது ஒரு மீன்காரன் வந்து மீனே மீனுன்னு கத்துனா ஓடுவல்ல ஒரு டப்பா எழுந்திரிக்கிட்டு.
இந்த கொப்படுகள் லுங்கியும் பனியனையும் எதுக்குள்ள எடுத்து போட்டிருக்க?
ஏன் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும்னு போட்டேன்.
இப்ப எதுக்குள்ள ஏலம் விட்டு கிடக்க? உனக்கு என்ன வியானம்?
ஏம்மா, என் ஆதார் கார்டு எங்கம்மா? என் ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக், பியானு கார்டு எல்லாத்தையும் எடுத்தாமா?
பியானு காடா? பியானு காடு மானு காடுலாம் என்கிட்ட கிடையாது.
ஏம்மா சரிம்மா, அப்ப இந்த ஆதார் கார்டே தாமா, அப்புறம் பேங்க் பாஸ்புக்.
எதுக்குல?
ஏம்மா தாமா, ஒரு நல்ல விஷயமா தான்.
அது எங்க இருக்குன்னு தெரியல, தேடணும்.
தேடுறதுக்கு டைம் இல்ல. இப்பவே வேறொருடன் தொடர்பில் இருக்கிறாள். அடுத்ததுமே அடுத்த ஆள்கிட்ட பேச போயிருவா. 10 பேருக்கு தான் கொடுப்பாங்களாமா. சீக்கிரம் தாமா, உருளாம.
என்னதுல கொடுப்பாவ, என்னத்த கொடுப்பாவல, ஒன்னும் புரியல.
எம்மா, நான் பிசினஸ் பண்ணணும்னு சொன்னேன்ல, நீங்க என்ன நம்பி ஒரு பைசா தரல. எம்மா, எனக்கு அவையிலே ஃபோன் பண்ணி உங்களுக்கு நாங்க ரூபா தரோம், உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ தரோம்னு சொல்லியாப்பம்மா.
என்னதுல தாராவ?
எம்மா, லோனுமா?
லோனா, லோனா, லோனா. ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் தேடிட்டே இருந்திருப்பீங்கல்ல, இப்போ மிஸ் பண்ண மாட்டீங்க. இனி டெய்லி வீடியோஸ் வரேன் செல்லக்குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன் செல்லக்குட்டீஸ். எப்படி டெஸ்ட் எல்லாம் சூப்பரா இருக்கா? சரி செல்லக்குட்டீஸ், பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.